மோடி எதிர்ப்பு, தேசியத்திற்கு எதிர்ப்புன்னு அவர் எதிர்கட்சியா இருக்கிறப்ப விமானத்தை பறக்க விட்டுட்டாரு. இப்ப அந்த விமானத்தை எப்படி இறக்குவதுன்னு தெரியல. முதல் முறை மோடி வரும்போது கோ பேக் மோடி என்று சொன்னார். இப்ப மோடி இவரை பழிவாங்குவதற்காக ஒவ்வொரு மாதமும் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. Welcome Modi, welcome Modi. அது தமிழ்நாட்டில் கோ பேக் மோடி சொல்லும் போது ட்விட்டர்ல ட்ரெண்டிங் வந்து ஆறு லட்சம். இன்னைக்கு welcome Modi என்று ட்விட்டர்ல ட்ரெண்டிங் பண்ணும்போது இந்திய வரலாற்றிலே இல்லாத சாதனையாக பதினான்கு லட்சம் ட்விட்டர்ல ட்ரெண்டிங். எல்லாத்துக்கும் எதிர்ப்பு தெரிவித்தாச்சு. இனி அதெல்லாம் எப்படி திரும்ப பெறுவது என்பது தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். அதனால அண்ணன் அழகுராஜ் அவர்கள் அடுத்த முறை இந்த கதையை எங்கேயாவது சொல்லும்போது அந்த அந்த அவருடைய பெயரையும் சேர்த்து சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கல்லூரியில எம்பிஏ படித்துக் கொண்டிருந்த மாணவர்களுக்காக ஒரு பயிற்சி பட்டறை ஒன்று நடத்தினோம். மாணவர்களிடமெல்லாம் ஒரு வெள்ளை தாள் ஒன்றை கொடுத்தேன். அவர்களுக்கு ஆச்சரியம், என்ன திடீர்னு வந்த உடனே ஒரு பேப்பர் கையில் கொடுக்குறீங்க சார்? இல்லப்பா, இந்த நாட்டில் நீ பார்க்கிற பிரச்சனைகளை எல்லாம் ஒரு பக்கத்தில் நீ எழுதணும், தேவைன்னா மறுபக்கம் ரெண்டாவது பக்கமும் நீ எழுதலாம். ஆனால் எதெல்லாம் பிரச்சனையோ அதை பார்த்து அதை பற்றி மாத்திரம்தான் எழுதணும். சமுதாய பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, அரசியலில் பிரச்சனை, குடும்பங்களில் பிரச்சனை, நிர்வாகத்தில் ஆட்சியில் பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் எழுதலாம். ஆனால் நல்ல பிரச்சனைகளாகத்தான் எழுதணும், நல்ல விஷயம் எழுதக்கூடாது. அப்படி சொல்லும்போது பக்கம் பக்கமாக எழுத ஆரம்பிச்சாங்க. பத்து நிமிடம் தான் நேரம் கொடுத்தால் கூட பல மாணவர்களுக்கு இரண்டு பக்கம் போதவில்லை. ஒரு மாணவன் எழுது, சார் அடிஷ்னல் ஷீட் தருவீங்களான்னு கேட்டான். அப்போ அவங்க ப்ரொஃபஸர் கூட சொன்னார், சார் இவன் செமஸ்டர் எக்ஸாமில் கூட அடிஷ்னல் ஷீட் வாங்கினதில்லை சார், இப்போ அடிஷ்னல் ஷீட் கேட்குறாரு. அடிஷ்னல் ஷீட் வேண்டாம்ப்பா, ரெண்டு பக்கம் என்ன எழுது எழுது எழுதி திரும்ப பெற்று விட்டோம். அடுத்து இன்னொரு வெள்ளைத்தாளை கொடுத்தோம். இப்போ அவர்கள் கொஞ்சம் குழம்பி போனாங்க, இப்போ தானே எழுதி முடித்தோம். இல்லைப்பா இது பேப்பர் டூ. போன முறை இந்த நாட்டில் பார்க்கிற எதிர்மறையான விஷயங்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள், இந்த நாட்டினுடைய சாபக்கேடு எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் எழுதி இந்த தாளில் நீங்கள் இந்த நாட்டில் பார்க்கிற நல்ல விஷயங்களை எழுதணும். அதுவும் பத்து நிமிஷம் தான், ரெண்டு பக்கம் எழுதுங்க. நல்ல விஷயத்தை பற்றி மாத்திரம்தான் எழுதணும். அரசியலில் நல்ல விஷயம் எது, குடும்பங்களில் நல்ல விஷயம் எது, சமுதாயத்தில், பொருளாதாரத்தில், ஆட்சியில், நிர்வாகத்தில், எதுவாக இருந்தாலும் சரி, கல்வியில் நல்ல விஷயமா எழுது. வாங்கி வைத்து கொண்டு அப்படியே அத்தனை பேர் உட்காந்துருந்தோம். அடிஷ்னல் ஷீட்டு கேட்டான் பாருங்க, அவன்கிட்ட பக்கத்தில் நான் போய் நின்னேன். நாலு வரிக்கு மேலே அவனால் எதுவும் எழுதவே முடியல. அவன்கிட்ட கேட்டேன், தீயதை பற்றி எழுதும்போது அடிஷ்னல் ஷீட் கேட்டே தம்பி, நல்ல விஷயத்தை சொல்றப்ப ரெண்டு நாலு வரிக்கு மேலே உன்னால் எழுத முடியவில்லையே. அவன் சொன்ன பதில் இன்னும் எனக்கு பஞ்ச் டயலாக் அப்படியே இருக்கு. சார் இதெல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ் சார்.
இதெல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ் சார். உண்மைதான். இந்த நாட்டில் உள்ள நல்ல விஷயங்களை பற்றி யாராவது சொல்லி அவன் கேட்டதில்லை. வீடுகளில் அதை பற்றி நாம் பேசியதில்லை. பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட நேரம் இல்லை. ஆட்சியில் இருப்பவர்களுக்கு தேசத்தை பற்றியே தெரியாது. அரசியல் இருப்பவர்களுக்கு இந்த தேசம் புரியாது. எங்குமே இந்த நாட்டை பற்றிய நல்ல விஷயங்கள் மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு, பெரியவர்களுக்கு அது தெரிந்தாலும் சொல்வதில்லை. அவனுக்கு எப்படி எழுதுவான்? என்ன விஷயம் எழுதுவான்? டிவியை திறந்தா, பத்திரிகையை திறந்தா எல்லாமே இந்த நாட்டை பற்றிய மோசமான விஷயங்கள் தான். இந்த நாட்டில் என்னெல்லாம் தவறு நடக்கிறதோ அதெல்லாம் முதல் பக்கத்தில் வருது. ஒரு முறை ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்ரேல் போயிருந்தாராம் அவர். இஸ்ரேல் நாட்டு பத்திரிகைகள்ல முதல் பக்கங்கள் எல்லாம் அந்த நாட்டில் நடந்த நல்ல விஷயங்கள் தான் வருகிறதுன்னு சொன்னார். அந்த நாட்டு விஞ்ஞானியினுடைய சாதனை, அந்த நாட்டு மாணவனுடைய சாதனை, அந்த நாட்டினுடைய விளையாட்டு வீரன் உலகளவில் ஒரு பதக்கம் பெற்றிருந்தால் அதை பற்றி அதை பற்றிய விஷயங்கள், ஒரு விவசாயி நெல் உற்பத்தியில் அதிகமாக செய்திருந்தால் அதை பற்றிய விஷயங்கள், இஸ்ரேலில் நெல் விளையுது, இப்படி அந்த நாட்டை பற்றி நல்ல விஷயங்கள் எழுதி அந்த நாட்டின் மீது மரியாதையை உருவாக்குகிறார்கள். கடைசி பக்கங்கள்ல தான் இஸ்ரேலில் நடந்த விபத்து, இஸ்ரேலில் நடந்த கொலை, இஸ்ரேல் அரசியல்வாதிகளுடைய ஊழல், இஸ்ரேல் அதிகாரிகளுடைய லஞ்சம், அதெல்லாம் பின்னால தான் வருது. இந்தியாவில் எல்லாமே முதல் பக்க செய்தி. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருந்தா மூலையில மூணாம் பக்கத்துல நாலாவது பத்தியில நான்கே நான்கு வரி கோவணத்துணி மாதிரி சின்னதா இருந்தா அது நல்ல விஷயம்னு அர்த்தம். மற்ற எல்லாம் ஃப்ராடு, பித்தலாட்டம், பொய், கற்பழிப்பு, திருட்டு, ஏமாற்று, அத்தனை தீய விஷயங்களும் பக்கம் பக்கமாக வரி வரியாக எழுதுவாங்க. அவர்கள் தனியாக சந்தித்து உல்லாசமாக இருந்துள்ளார்கள் அப்படின்னு எழுதுவான், ஆர்வத்தை உருவாக்குறதுக்கு. இவன் போய் பார்த்தானா தனியா சந்திச்சு உல்லாசமா இருந்தாங்கன்னா? ஒருத்தர் கொலை ஆயிட்டாருன்னு சொன்னா அந்த கொலைக்கு காரணம் கள்ளக்காதலாக இருக்குமோ அப்படின்னு இவனை ஒரு கேள்வி கேட்டுக்குவான் பத்திரிகையில. ஏன்? அப்பதான் வாசகர்களோட ஆர்வத்தை தூண்ட முடியும். அப்பதான் உள்ள போய் வாசிப்பான். கொலைன்னு மாத்திரம் போட்டா இதெல்லாம் நடக்கிறதானேன்ட்டு போயிடுவான். இப்படி வாசிப்பாளர்களுடைய மட்டமான ரசனையை பயன்படுத்தி இந்த நாட்டையே மோசமாக சித்தரிக்கிறார். Unfortunately, these voices become the legitimate voice of India in the world, outside India. அப்ப இதை பற்றி பார்ப்பவர்களுக்கு என்ன தெரியும்? எப்போதுமே முதல் பக்க செய்தியில காஷ்மீர்ல குண்டு வெடிச்சதை சொல்லிக்கிட்டே இருந்தா உலக நாடுகள் மத்தியில என்ன இமேஜ் வரும்? இந்தியாவில் எப்போதுமே குண்டு வெடிப்பு நடக்கும், எப்போதுமே பிரச்சனைகள் இருக்கிற ஒரு தேசம், பயங்கரவாதம் இருக்கிற ஒரு தேசம். அதே ஒரு அமித்ஷா என்ற ஒரு ஆண்மகனும் மோடி என்கிற ஒரு பிதாமகரும் அந்த தீவிரவாதத்தை ஒன்றுமில்லாமல் நீர்த்து போக செய்திருக்கிறார்கள் என்பது எப்படி தெரியும்?
இப்ப குண்டு வெடிக்குதா? தேசிய கொடி பறக்குது. மோடி அவர்கள் பிரதமரான பின்பு, அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சரான பின்பு, எழுபது ஆண்டு காலம் கையாலாகாத காங்கிரஸ் அரங்காத்த அரசாங்கத்தால செய்ய முடியாத தேசிய கொடியை நாம் இங்க ஏற்றி இருக்கிறோம். வீட்டுக்கு வீடு தேசிய கொடி. இதெல்லாம் பத்திரிகைகள் சாதனையாக எழுத வேண்டாமா? தேசத்தை காவு கொடுத்தா வியாபாரத்தை பார்க்கிறது. இதுதான் எனது ஆதங்கமே. இந்த தேசிய ஊடகவியலாளர் சங்கம்ன்றல ஊடகவியலாளர் சங்கம்ன்றல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. தேசிய அந்த வார்த்தையை நீங்கள் வைத்திருப்பதற்காகவே உங்களை எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டலாம். இதை ஒரு அகில இந்திய ஊடகவியலாளர் சங்கம் இல்லை, அது ஜாகிரபி. அகில இந்தியன்னா தேசிய ஊடகவியலாளர் சங்கம்னா தான் இது ஐடியாலஜி, இது பிலாசபி, இதுக்கு பின்னால ஒரு கருத்தியல் இருக்கிறது. ஐயா தேவர் அவர்கள் சொன்னார், இந்தியா சுதந்திரம் அடைந்தால் கூட இந்த நாட்டில் தேசியவாதிகள் ரொம்ப வருஷத்துக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்கும்னு பசும்பொன் தேவர் ஐயா சொல்லியிருக்கிறார். உண்மைதானே? சுதந்திரம் அடைந்த பிறகு கூட இந்த நாட்டில் அதிகம் கஷ்டப்பட்டவங்க யாரு? தேசியம் பேசுகிற தேசியவாதிகள் தான். யாரெல்லாம் ரொம்ப சுகமா இருந்தா இந்த தேசத்துக்கு எதிராக வேலை செய்யறவன்லாம் சுகமா இருந்தான். நீ தேசபக்தனா இருந்தேன்னு சொன்னா உனக்கு அடிதடி கிடைக்கும், லத்தி சார்ஜ் பண்ணுவாங்க, கண்ணீர் போக கிடைக்கும். நீ பயங்கரவாதியா இருந்தேன்னா சிறையில பிரியாணி கிடைக்கும், செல்போன் கிடைக்கும், டிவி கிடைக்கும். அப்படி ஒரு சூழல் இந்த நாட்டில் இருந்ததா இல்லையா? அதையெல்லாம் மாற்ற வந்ததுதான் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இங்கே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இந்தியாவின் உரிமையை இந்தியாவின் உரிமையை மீட்டெடுத்ததுதான் சுதந்திர போராட்டம். காங்கிரஸ் தலைமையில் நடந்த சுதந்திர போராட்டம். நான் சொல்ற காங்கிரஸ் தேசிய காங்கிரஸ், இத்தாலி காங்கிரஸ் இல்லை. இந்த நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுத்தோம். இது எங்கள் மண், நாங்கள் ஆள்வோம். பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த நாடு இழந்த பெருமையை மீட்டெடுக்கிற இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. நாம் இந்த நாட்டின் பெருமையை மீட்டெடுப்பு சார். அயோத்தியில் ஆலயம் அமைக்கிறோம், காசிய பொலிவுறச் செய்கிறோம், தமிழ் மொழியை கொண்டாடுகிறோம். உலகமெல்லாம் நமது நாட்டினுடைய கைத்தறி பொருட்களை ஒவ்வொரு தேசத்திற்கும் போகும்போது ஏதோ பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி பிரதமர் அந்தந்த நாட்டு அதிபர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். காஞ்சிபுரம் புடவையிலிருந்து காசியில இருக்கிற கைத்தறி பொருள் வரைக்கும் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி. சீன அதிபரை அழைத்து வந்து மகாபலிபுரத்தை காண்பிக்கிறார். இங்கிருந்து எழுபது ஆண்டு காலம் திருட்டு போன சிலைகள் எல்லாம் உலகத்தின் எந்த நாடுகளில் இருந்தாலும் அவையெல்லாம் திரும்பவும் மீட்டு கொண்டு வரப்பட்டு இதுவரைக்கும் இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட தெய்வ திருமேனிகள் இங்க திரும்ப கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மோடி ஆட்சியில் எட்டு வருஷத்துல தமிழ்நாட்டில இருந்து போன நடராஜர் சிலை கூட திரும்ப வந்திருக்கு. அதனுடைய மதிப்பு மாத்திரம் நூத்தி ஐம்பது கோடின்னு சொல்றாங்க. வெளியில சொல்லாதீங்க.
சில கட்சிக்காரங்களுக்கு தெரியாம இருந்தா நல்லது எவ்வளவு மதிப்புன்னு. இன்னைக்கு உலகத்தின் பல நாடுகளில் இருந்து இந்தியர்கள் நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்கிறோம் இந்தியர்களேன்னு ஐயா மோடி அறிவிச்சா இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கும், உலகம் இயங்காது என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். துபாய் இயங்காது, சவுதி இயங்காது, அமெரிக்கா இயங்காது, அழிச்சு போவோம் இந்தியர்கள் இல்லைன்னா. அதனாலதான் இன்னைக்கு மோடி எங்கே போனாலும் பெருமை. அப்படி தேசம் ஒரு புதிய உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது என்பது தெரியுமா? நமது இளைஞர்களுக்கு அதை பற்றிய பாடம் இருக்கா? இதை பற்றிய பெருமையை அவர்களுக்கு நாம் சொல்லுகிறோமா? நமது பத்திரிகைகள் மூலமாக போகிறதா? எதெல்லாம் மக்களுக்கு நியூசன்ஸ் வேல்யூவோ அதெல்லாம் பத்திரிகைக்கு நியூஸ் வேல்யூ. ஒரு மனைவி கணவனுக்கு தேநீர் போட்டு கொடுத்தா, கணவன் வந்த உடனே எனக்கு ஒரு வடை செய்து விடு என்றான், உடனே வடை செய்து கொடுத்தால் அப்படின்னா அது நியூஸ் கிடையாது. கணவன் வீட்டிற்கு வந்து ஒரு வடை வேண்டும் என்றால் உனக்கெல்லாம் ஒரு வடையா என்று எண்ணெய் சட்டியை தூக்கி தலையில் கொட்டினால் அது செய்தி. தமிழ்நாட்டில் ஒரு பத்தாயிரம் பஸ் ஆபரேஷன் தினசரி நடந்துட்டு இருக்கு, பத்தாயிரமோ இருபதாயிரமோ. ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பிய அந்த பேருந்து சரியாக கோயம்புத்தூருக்கு சரியான நேரத்தில் சென்றதுன்னா அது செய்தி கிடையாது. இடையிலே டிரைவர் போதையிலே தள்ளாடினார், அது போய் மரத்துல போய் மோதினார்னா அது செய்தி. அப்போ விதி விதி நியூஸ் கிடையாது, விதி விலக்கு தான் நியூஸ். ஆனால் அதை தொடர்ந்து நாம் படிக்கும் போது என்ன செய்கிறோம்? இந்த விதி விலக்கு தான் விதியாக இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறோம்.